எதிர்நீச்சல் சீரியலில் தர்ஷினி கல்யாணம் நடந்துச்சா நடக்கலையா? கல்யாணம் நிப்பாட்டினாங்களா நிப்பாட்டலையா? ஏதாவது கொஞ்சம் சொல்லுமா?
அட நீங்கள் வேற, தர்ஷினிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலாக பண்ணிட்டு இருந்தாங்க. அது எங்கே இருக்குது, எந்த கல்யாண மண்டபத்தில் நம்ம தர்ஷினிக்கு கல்யாணம் நடக்கு அப்படிங்கிற விஷயமே பெண்கள் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாதானே அதை தடுக்கிறதுக்கு. கடைசி தெரிஞ்சு வந்து சாகசமாக பண்ணி உள்ளே வந்து கொடுத்தா என்ட்ரி கொடுத்தாங்கப்பா. அட என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ
கடைசியில் பார்த்தா அங்கே நம்ம தர்ஷினிக்கு கல்யாணம் ஆகலை. தர்ஷினிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரியே காமிக்கலை. காமிக்காம உமையாவுக்கு உமையாவோட பொண்ணுக்கும் இன்னொருத்தருக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களோட மண்டையே கழுவி விட்டுட்டாங்க. பெண்களோட மண்டையை மட்டும் இல்லாமல் போலீஸ் மண்டையும் கழுவி விட்டுட்டாங்க. அதனால இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம தர்ஷினிக்கு கல்யாணம் நடக்கலை. பெண்கள்லாம் வந்து ஆதிகுணசேகரன்ட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆதிகுணசேகருக்கு பயங்கரமாக கோவம் வருது, ஈஸ்வரிக்கு அதை விட கோவம் வருது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த சண்டைலாம் நடந்துட்டு இருக்கு, போலீஸ் போயிட்டாங்க. என்ன உங்க குடும்பத்துக்குள்ளே இப்படி ஒற்றுமையா இல்லையா, பெண்களும் ஆண்களும் இப்படி இருக்கீங்களே, இனி ஒற்றுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் போலீஸ் போயிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம சித்தார்த் வந்து நம்ம தர்ஷினியோட கழுத்துல தாலி கட்ட போறான். இதை வந்து எல்லாரும் பார்த்து அதிர்ச்சியில இருக்காங்க. சித்தார்த் வந்து அஞ்சனாவை லவ் பண்ணானா இல்லைன்னா பொய்யா தான் லவ் பண்ணிட்டு இருந்தானான்னு தெரியல. எந்த எண்ணத்துல மறுபடியும் நம்ம தர்ஷினி கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆகணான்னு தெரியல. நம்ம தர்ஷினி கழுத்துல தாலி கட்டுற நம்ம தர்ஷினி அவ்வளோத்துக்கும் யோசிக்கிற மாதிரி சீன்லாம் போட்டா பட் ஒண்ணுமே சொல்லாம அமைதியா உட்காந்துட்டு இருக்கா. இந்த தர் தர்ஷினி பிள்ளை மட்டும்தான் தெளிவா பேசினால் மட்டுமே இந்த கல்யாணம் நிற்கப்படும். இல்லை அப்படின்னா அவ கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு சின்ன பின்னமா போக வேண்டியதுதான் எனக்கு தெரிஞ்சு.
அட அப்படியா? அந்த தர்ஷினி பிள்ளை பேசவே பேசாதா?
ம் அட நீங்க வேற, பழசெல்லாம் யோசிக்கிற மாதிரி சீன் போடுது, கண்ணீர்லாம் விடுது அவிய அம்மாவை குறை சொல்லும் போச்சுல. ஆனா செயல்ல ஒண்ணுமே காமிக்க மாட்டேங்குது. அதை பார்த்தா கடுப்பா வருது. இந்த சீன் ரொம்ப சம்மூட்டாய் மாதிரி இழுத்துட்டு இருக்காங்க. சம்மூட்டாய் கூட இவ்வளவுதான் இழுப்பாங்க போல, இந்த கதையை மட்டும் இவ்வளோ இழுக்கிறாங்க. பார்க்க கடுப்பா இருக்கு. எத்தனை பேர் இந்த சீரியலை பார்த்து கடுப்பாகுறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.